வணக்கம், இது tamil Info Channel. தமிழில் பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், நம்ம அன்றாட வாழ்வில் நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்க ஒரு பொருள் அந்நிய பானங்கள் 7 Up plus Coke, Pepsi, Mirinda எல்லாத்தையும் தான். ஸோ இதனால் என்ன பாதிப்பு வருது, நாங்கள் குடிச்சிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களோட கேள்விகளுக்கு நான் ஒரு சின்ன பதில் மட்டும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரி, இது எப்படி நம்ம இது பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கல்யாணம் ஆகி புதுசாக கல்யாணம் ஆகி ஒரு பெண் வந்து கருத்தரிக்கிற சூழ்நிலை, கருத்தரித்த ஒரு பொண்ணு, அதாவது கர்ப்பம் உண்டான ஒரு பெண் அந்த 7 அப்பை வெறும் வயிற்றுல குடித்தேன் அப்படின்னா அடுத்த 5 நிமிடத்துக்குள்ளே அந்த கரு கலைந்து விடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த 7 அப்பில் வந்து ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அடுத்த இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுமண தம்பதிகள் இருக்காங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணி முடிச்ச உடனே ஒரு கறி விருந்து போடுவாங்க. பிரியாணி, கறி அது இதுன்னு சாப்பிட்டு ரொம்ப செமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த டைமில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அந்த சூழ்நிலை தான் சில பெண்கள் வந்து கரு உண்டாகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உடனே வந்து அவங்க வந்து அந்த சாப்பிட்ட உடனே அந்த 7 அப்பை குடிப்பாங்க. 7 அப்பை குடித்தாங்க அப்படின்னா 100% பெண்களுக்கு கருத்தரிப்பு ஏற்படும். பல பெண்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் குழந்தை, முதல் உருவாகிற கரு வந்து கலைஞ்சிருது. அது அறியாமைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இல்லைங்க, நம்மளுடைய பயன்படுத்துகிற சில பொருள்கள், அதாவது இந்த மாதிரி 7 Up, Pepsi, Coke, Mirinda இந்த அந்நிய பானங்களில் உள்ள நச்சுத்தன்மை வந்த பொருட்கள் தான் அந்த கருக்கலைப்புக்கு காரணம். மிக அதிகமான, அதாவது அதிகமான அந்த கிட்னி ஃபெயிலியர் உண்டானதுக்கு காரணம், கிட்னி ஃபெயிலியர் நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. அந்த கிட்னி ஃபெயிலியரில் உருவாகிறதுக்கு காரணம் கோக், பெப்சி, மெரண்டா தான் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அது அதிகாரப்பூர்வமாக அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதை நல்லா யோசிச்சு பாருங்க. கிட்னியை வந்து இந்த மாதிரி பண்ணுற இந்த கோக், பெப்சி சில நிறுவனங்கள் தான் அந்த கிட்னியில் உள்ள கல் உருவாகுதில்ல, அந்த கல்லை கரைக்கிறதுக்கு மாத்திரையும் தயாரிக்கிறாங்க. ஸோ நல்லா தெளிவாக யோசிச்சுக்கோங்க. அவங்க தான் அந்த உடலில் வந்து கிட்னி ஸ்டோன் உண்டாகிறதுக்கு உண்டான அந்த மெட்டீரியல் நச்சுத்தன்மையும் வந்து அவங்க குளிர்பானம் மூலியமாக கொடுக்குறாங்க. அவங்களே அந்த மாத்திரையும் தயாரித்து வெளியிடுறாங்க. ரெண்டு விதத்துலேயும் அவங்க வந்து நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய உலக நாடுகளில் நடக்கிற அரசியல். ஸோ அந்நிய குளிர்பானங்களை தவிர்க்குங்க. நம்ம நாட்டு பானங்கள் இளநீர், பதநீர், நுங்கு இது மாதிரியான விஷயங்களை எதையும் குடித்து பழகுங்க. அந்த மாதிரி விஷயங்களை மொத்தமாக தடை செய்யறதுக்கு, அதாவது யாருமே குடிக்காமல் இருந்தால் தான் அதை நிறுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் வெறுக்க நினச்சாதான் நம்ம வந்து அதை தடுக்கவும் முடியும். ஸோ எல்லாரும் அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அது பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நன்றி.